மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம மல்லியோட சூழ்ச்சினால கையும் காலமாக இந்த சுடரி மாட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த ஒரு ஃபோன் வந்துட்டு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு புது நபர் வந்துட்டு இந்த ஃபோனை வாங்கிட்டு போகிற மாதிரி வந்து இந்த சுடருக்கிட்ட ஒரு புது ஃபோனை கொடுக்குறத கையும் காலமாக நம்ம விஜய்க்கு தெரியப்படுத்தணும்னு நம்ம மனோகரனும் நம்ம மல்லியும் இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை போடுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக இந்த சுடரியோட சுயரூபத்தை நம்ம விஜய்க்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த சுடரி வந்துட்டு நம்ம மல்லியோட ஃபோனை கொடுத்தும் போது இது டம்மி ஃபோனு எனக்கு தேவையில்ல அப்படின்னு தூக்கி போட்டது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பக்கம் நம்ம மனோகரனை வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டாங்க. உடனே அந்த புது நம்பர் நம்ம மல்லிக்கிட்ட கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு கேட்டுட்டு இந்த ஒரு ஃபோனை கை மாற்றா மாற்றிக்கிறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நான் ரகு நான் வந்துட்டு தப்பிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த கதிரேசங்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் இந்த விஜய் கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பத்தும் எடுத்துட்டு நம்ம ஏமாற்றிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ற உண்மையை வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்துட்டு இப்போ வரைக்குமே நம்பிட்டு இருக்காங்க, இவ வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ரேணுகா தான் அப்படின்னு. ஆனால் அது ரேணுகாவே கிடையாது. ரேணுகான்ற ஒரு பேரில் வந்துட்டு சுடரிய வேஷம் போட்டுட்டு இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு சதி திட்டத்தை பண்ணி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவோட சுயரூபத்தை வந்துட்டு இப்போ வரைக்குமே இந்த சுடரி பார்க்க கிடையாதுங்க. ஏன்னா நம்ம மல்லி கொண்டுனா துடு துடிச்சு போயிடுவாங்க. ஆனால் இப்போ இந்த சுடர் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் கதிரேசனை நல்லா திட்டம் போட்டு ஏமாத்திடுச்சு. அதே சமயம் விஜய் வந்துட்டு நம்மளை அளவு கடந்த காதலை வச்சுட்டு ஒரு பக்கம் தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம மல்லியை வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சுச்சுவேஷனில் ஏமாத்துறதா முடிவு பண்ணிட்டோம். இந்த ஒரு வீட்டில் இருக்கிற மொத்த சொத்து மதிப்பை நம்ம எடுத்து ஏமாற்றிக்கிட்டு இவங்களை வந்துட்டு அம்போன்னு விட்டுட்டு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு இவங்க எல்லாருமே இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மனோகரனுக்கும் நம்ம மல்லிக்கும் ஆணித்தனமே இவ சுடரி வந்து ரேணுகாவே கிடையாது அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய மொத்த சுயரூபமும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுங்க. ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணியம் வந்துட்டு இதில் ப பாடுபட்டு எப்படியாச்சும் வந்துட்டு இவங்கள கண்டுபிடிக்கணும்னு நினச்சிருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தில் ஏன் தலையிடலாம், நம்ம வந்துட்டு அவசரப்பட்டு ஏதாச்சும் சொல்லி அது மாப்பிள்ளை தம்பிக்கு மல்லி மேலே வந்துட்டு அவமானமான ஒரு காதலை வந்துட்டு வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வர முடியாமல் விஜயும் மல்லியும் பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க நம்ம அன்னபூர்ணி இதில் வந்துட்டு உள்ளே வராமல் இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.